ஒரு வார்த்தை வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு.
தகப்பனையாவது
நல்ல கவனிங்க. தகப்பனையாவது தாயையாவது
தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன்
என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல.
எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன்
மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல.
எனக்கு பாத்திரன் அல்ல.
இங்க ஆண்டவர் சொல்லும் பொழுது தகப்பனையாவது தாயையாவது மகனையாவது மகளையாவது. இன்னொரு சுவிசேஷம் சொல்லும் பொழுது, லூக்கால சொல்லும் பொழுது மனைவியாகிலும் புருஷனாகிலும் எந்த மனிதனையும். இங்க ஆண்டவர் சொல்றது எல்லாமே க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், பிளட் ரிலேஷன்ஷிப். கர்த்தர் சொல்றாரு, என்னை விட இவளை நேசிச்சினா நீ எனக்கு பாத்திரவான். அப்படின்னா யாரும் நேசிக்க கூடாத பாஸ், எல்லாரையும் வெறுக்கணுமா? எல்லாரும் நேசிக்கணுங்க. சத்துருக்களையும் நேசிக்கணும் தான் கர்த்தர் சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆனா என்ன ஒரு கண்டிஷன்னா, தேவனை விட நீ நேசிக்காத. நீ ஆண்டவர் கொடுக்கிற முக்கியத்துவத்தையும் ஆண்டு கொடுக்கிற கனத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஏதோ ஒரு உறவை நீ நேசிப்பாயானால் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த உறவை கொண்டே நம்மை கர்த்தர் உடைக்கிறார். ஏன்னா தேவன் ஒரு நாளும் அவருக்கும் நமக்கும் இடையில ஒருவரையும் அனுமதிப்பது இல்லை. கர்த்தர் விரும்புகிறது நம்ம லைஃப்ல முதலிடம் மாத்திரமே. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம தேவனுக்கு முதலிடம் அப்படின்னா தேவ சித்தம் நிறைவேற்றுவோம். நாம தேவனுக்கு முதலிடம் கொடுத்தா தேவனுக்குரிய ஜெப நேரம், தேவனை தேடுகிற நேரம், தேவனை ஆராதிக்கிற நேரம் தேவனுக்கு தான். அது இன்னொரு நபருக்கு என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம். நாம் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறோம் அப்படின்னா தேவ வார்த்தைக்கு தான் கீழ்ப்படிவோம். அதுக்கு எதிராக இருக்கிற நம்ம நேசிக்கிற மனுஷ வார்த்தைக்கு என்ன செய்ய மாட்டோம், கீழ்ப்படிய மாட்டோம். நம்ம நேரத்தை என்ன செய்வோம்னா, கர்த்தருடைய வார்த்தையை விட ஏதோ ஒரு மனிதன், புருஷனோ மனைவியோ பிள்ளைகளோ பெற்றோரோ குடும்பமோ, கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிராக ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அவங்க மேல இருக்கிற அன்பினால கர்த்தர் தானே போய் மன்னிப்பு கேட்டுக்கலாம். ஆனா இவங்க செய்ய சொன்னதை செய்யலைன்னா ரொம்ப உள்ள உடைஞ்சிருவாங்க. நான் அவங்களை ரொம்ப நேசிக்கிறேன், அதனால இது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியமா இருந்தாலும் அவர்களுக்காய் நேசிக்கிறவர்களுக்காய் நான் செய்யறேன்னு செய்யறோம் பார்த்தீங்களா? அதுதான் நாம மனிதர்களை அதிகமாக முக்கியப்படுத்துவது. தேவன் ஒரு நாளும் அதை அங்கீகரிக்கிறவர் இல்லை. அப்ப ஆண்டவர் எதை கற்றுத்தராருன்னா, நீ எல்லாரும் நேசிக்கணும், ஆனா முதல்ல இடம் எனக்கு தான். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏன் என் குடும்பம் உடைஞ்சு போச்சு? ஏன் இந்த இந்த நபர்களால என் வாழ்க்கை உடைஞ்சிச்சு? நான் ரொம்ப நேசிச்சேனே. நீங்க எந்த அளவுக்கு அவன் நேசிச்சீங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்க. சில நேரத்துல பிள்ளைகள் மேல இருக்கிற அன்பினால ஜெப நேரத்தை கூட மறந்துடுறோம், ஆராதனையை மறந்துடுறோம், வேத வாசிக்க மனசில்ல பிள்ளைகள். சில நேரத்துல சில பெற்றோர் ரொம்ப அது சொல்ல சொல்லணும். சில நேரங்கள்ல எங்க நம்ம தவறு பண்ணிடுறோம் அப்படின்னா, கணவனை பராமரிக்கணும், பிள்ளையை பராமரிக்கணும்னு சொல்லி அதையே நாம விக்கிரகம் மாத்திடுறோம். மனைவியை நேசிக்கிறோம்னு சொல்லி அல்லது பெற்றோரை நேசிக்கிறோம்னு சொல்லி அவர்களை விக்கிரகமா மாத்திடுறோம், அவர்களை விக்கிரகமாக்கிடுறோம். கர்த்தர் கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் அவர்களுக்கு கொடுத்துடுறோம். கர்த்தர் கொடுக்க வேண்டிய நேரத்தை அவர்களுக்கு செலவழிச்சிடுறோம். தேவனை இரண்டாம் பட்சமா வச்சிடுறோம். அதனாலதான் கர்த்தர் அதை அங்கீகரிப்பது இல்லை. எப்பொழுதும் புரிந்து கொள்ளுங்க, தேவன் அனுமதிக்காத வாழ்க்கை எதுவுமே நடப்பது இல்லை. சில மனுஷர்கள் நம்மை தொட கர்த்தர் அனுமதிச்சாதான் தொட முடியும். உன்னை தொடுகிற கண்மணியை சொல்றாருல. அப்புறம் எப்படி ஒரு மனுஷன் என் வாழ்க்கையில இந்த இந்த வார்த்தையினால், இந்த செய்கையினால் என் குடும்பத்தையே சமாந்த கெடுத்துட்டாங்க, இந்த குடும்பத்தையே உடைச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா, பல நேரங்களில் கர்த்தரை விட மனிதனை நேசிக்கிறோம். இப்ப இந்த பாடத்தை தான் இந்த யூதனுக்கு அதை கற்றுக் கொடுக்கிறார். இப்ப இவன் உள்ளமெல்லாம் உடைஞ்சு நேசிச்ச மனிதரெல்லாம் கைவிட்ட பொழுது உள்ள உடைஞ்சு நிக்கிறான். இப்ப அவன் என்ன செய்திருப்பான்? என்ன செய்திருப்பான்? வாழ்க்கையில விரக்தி உச்சிக்கு போயிருப்பான். வாழ்க்கையில விரக்தி உச்சிக்கு போயிருப்பான். நம்பின ஆசை லேவி கூட என்ன செய்துட்டான்? கைவிட்டா. இனிமேல் எனக்கு உதவி செய்வதற்கு ஒருவர் இல்லை. இப்போ இவன் நல்ல தேவ பக்தி உள்ள மனுஷன். இவன் என்ன பண்ணிருப்பான்? என்னதான் முறுமுறுத்தாலும் கடைசி யாரை தான் பார்த்திருப்பான்? கர்த்தரை பார்க்குற ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே அதை அனுமதிச்சு? நான் நினைக்கிறேன் ஒரு டீலிங் நடந்திருக்கும் அங்க. என்ன டீலிங் தெரியுமா? நீ என்னை விட மனுஷன் ரொம்ப நேசிச்சுல, இப்ப மனுஷன் உன்னை காயப்படுத்தவும் உன்னால என்ன செய்ய முடியல, தாங்க முடியல. இப்போ ஒரு ரிகன்சிலேஷன், ஒரு சுய பரிசோதனை. இப்ப இந்த யூதன் சொல்றான், இனி நான் உண்மைதான் உண்மை என்ன செய்வேன், நேசிப்பேன். இந்த ஒரு ஒப்புரவாகுதல் உண்டான உடனே கர்த்தரை செய்யற ஒரு காரியம், ஒரு சமாரியனை அனுப்பினார். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க அந்த லூக்கா பத்தாம் அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டுல இருந்து வாசிங்களேன்.
அந்தபடியே ஒரு லேவியனும் அந்த இடத்துக்கு வந்து அவனைக் கண்டு பக்கமாய் விலகி போனான்.
ம் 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 முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுல இருந்துமா. ம் வாசிங்க.
பின்பு சமாரியன் ஒருவன் பிரயாணமாய் வருகையில்
ம் பின்பு சமாரியன் ஒருவன் பிரயாணமாய் வருகையில் அவனை கண்டு மனதுருகி கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் என் எண்ணெயும் திராட்சரசும் வார்த்து காயங்களை கட்டி
அவனைக் கண்டு மனதுருகி கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி
அவனை சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய்.
சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான்.
இப்ப நல்லா கவனிங்க, அந்த வழியில யார் வர்றது? சமாரியன். சமாரியன் அப்படின்னா அவன் கலப்பினம். யூதனும் யூத கோத்திரமும் யூதம் யூதர்களும் அசீரியர்களும் இணைந்து கலப்பு திருமணம் செய்ததனால் உருவானவர்கள் தான் சமாரியர்கள்.
யூத பெண்ணோ அல்லது யூத ஆணோ ஒரு அசிரிய பெண்ணையோ அசிரிய ஆணையோ அவன் கலப்பு திருமணம் பண்ணும் பொழுது அவர்களுக்கு பிறக்கிற பிள்ளை தான் சமாரியர்கள். இந்த சமாரியர்களை யூதர்கள் வந்து வெறுக்கிறவர்கள். ஏன் அப்படின்னா அவன் கரைப்பட்டவன். நாங்க தான் பியூர், நாங்க தான் பியூர் ஜூட்ஸ். ஏன்னா எங்க அம்மாவும் யூதன், எங்க அப்பாவும் யூதன். ஆனா இவன் அப்படி இல்லை, கலப்பனவன், கரைப்பட்டவன், தீட்டுப்பட்டவன். இந்த சமாரியன் தேவனுக்கு பிரியமில்லாதவன் என்று யூதர்கள் ஒருபோதும் சமாரியர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, பேச்சுவார்த்தை வச்சுக்க மாட்டாங்க, பழக மாட்டாங்க, அவரோடு எந்த விதத்திலையும் கலந்துக்க மாட்டான். ஆனா இப்ப கர்த்தர் யார் அனுப்புறாரு? ஒரு சமாரியன். அவன் வரான், கிடக்கிறது யூ ஒரு மனுஷன் தெரியுது. உடனே ஒருவேளை இவனுக்கு தெரியாம இருக்கலாம் அவன் ஒரு யூதன்னு. ஏன்னா இப்ப ஐயாவே வந்து அறகுற ஆடையில கிடக்கிறாரு, கொலையூர் குற்றியரா கிடக்கிறாரு, எந்த இனத்தான்னு இந்த சமாரியனுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா சமாரியனோட ட்ரெஸ்ஸை பார்த்து கிடக்கிற காயத்தோடு கிடக்கிற மனுஷனுக்கு தெரியும் வந்திருக்கிறது யாரு? சமாரியன். அவன் வந்து இந்த மனுஷனை தூக்கி அவன் காயத்தை துடைக்கிறான், அதுக்கு எண்ணெயை வார்க்கிறான், தன் அவன் வந்த கழுதையில இவனை உட்கார வைக்கிறான். இந்த மனுஷன் ஒருபோதும் சீனது என்ன செய்யல, வெறுக்கல. ஏன்னா ஒன்ன புரிஞ்சுக்கிட்டான், நான் கர்த்தரை மாத்திரம் நேசிக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு எந்த உறவு வேணும், யாரை கொண்டு என் காரியங்களை செய்யணும், எதை யாரை கொண்டு என் காரியங்களை வாய்க்கப்படணும் அவர் தீர்மானிக்கிறார். நான் அவரை மாத்திரம் நேசிக்கும் பொழுது அவர் என் காரியம் நடத்துகிறார். அவர் அனுப்பின அந்த சமாரியன் எனக்கு தேவ தூதனை போல நான் ஏற்றுக்கொள்கிறேன். அல்லேலூயா. இப்ப தேவனுக்கு முதலிடம் கொடுத்தான். கர்த்தர் அனுப்பின சமாரியன் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா எனக்கு கர்த்தர் முதலிடம். அவர் இது ஓகேன்னா எனக்கு ஓகே, இனிமேல் எனக்கு மனுஷன் அல்ல. ஏன்னா இவன் குடும்பம், இவன் உறவுகள், யூதர்கள் அவர்கள் சொல்லுகிற எல்லா பாரம்பரிய வார்த்தை சமாரியனை வெறுக்கணும். அப்படிதான் உறவுகள் கற்றுக் கொடுத்தது. ஆனா இப்ப கர்த்தர் சொல்றாரு, இந்த சமாரியன் வண்டியில தான் நீ போகணும். இந்த மனுஷன் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தான், மனுஷர்களை தூக்கி இரண்டாம் பட்சத்துல வச்சான், கர்த்தர் வார்த்தை கீழ்ப்படிந்தான். சாகர் நிலைமையிலிருந்து அவன் வாழ்க்கையை திரும்பவும் கர்த்தர் கட்டி எழுப்பினார். அல்லேலூயா. உடைஞ்சு போச்சு, முடிஞ்சிச்சு நான் வாழ்க்கைய தேவன் திரும்பவும் உருவாக்கி எடுத்து அவனை ஆசீர்வதித்தார். அது வரைக்கும் அவன் உள்ளமெல்லாம் உடைஞ்சு போயிருந்துச்சு, வேதனையோடு இருந்தான். அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி எதிர்காலம் கிடையாது, நம்ம சந்ததி அவ்வளவுதான், நம்ம குடும்பம் அவ்வளவுதான் நினைச்சான். ஆனா கர்த்தர் அவனுக்கு புது ஜீவனை கொடுத்து அவன் காயங்களை கட்டி உடைஞ்சு போன வாழ்க்கை, உடைஞ்சு போன எதிர்காலத்தை திரும்பவும் கட்டி எழுப்பினார். அல்லேலூயா. எப்போ தெரியுங்களா? கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கும் பொழுது, கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கும் பொழுது நாம் எல்லாரையும் நேசிக்கணுங்க. ஆனா ராயனுக்குரியது ராயனுக்கும், தேவனுக்குரியது தேவனுக்கு. தேவனுக்குரிய நேரம், தேவனுக்குரிய கனம், தேவனுக்குரிய ஆராதனை, தேவனுக்குரிய ஊழியம், தேவனுக்குரிய ஸ்தானம் அவருக்குரியது தான். அந்த இடத்துல கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ பெற்றோரோ உடன்பிறப்புகளோ நண்பர்களோ உறவுகளோ ஒரு போதும் வந்துடக்கூடாது. வந்தால் அந்த மனிதர்களை கொண்டே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை உடைக்கிறார். எதுக்குன்னா நம்ம அழிப்பதற்கல்ல, சீர்படுத்த. இந்த யூதனை பாருங்க, அவன் தான் நினைச்சான் நான் சாக போறேன்னு. ஆனா கர்த்தருக்கு தெரியும், உன்னை சாகிறதுக்கு நான் அனுமதிக்கலப்பா, ஒரு டீச்சிங் உனக்கு. நீ நேசிச்சில்ல ஆசாரிய லேவிய என்னோட குடும்பம் என் சொந்த இதெல்லாம் நேசிச்சில்ல, ஒருத்தன் இன்னைக்கு உனக்கு என்ன செய்யல, கை கொடுக்கல. நீ யார ரெண்டாம் பட்சமா வச்சியோ, நான் தான் உனக்கு முதலிடத்துல இருக்க வேண்டியவர். நான் உன் கூட இருக்கும் பொழுது உன் காரியங்கள் மகிமையா இருக்கும். அல்லேலூயா.